வணக்கம். Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஸ்ரீனிவாசன் என்ற கலைஞன். எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. ஸ்ரீனிவாசன் மறைந்தார் என்ற செய்தி கேட்டு துயரத்தில் ஆழ்ந்து விட்டேன். எப்பேற்பட்ட கலைஞன் என்று மனம் அரற்றியது. நான் நேரில் சந்திக்க விரும்பிய இரண்டு கலைஞர்களில் ஒருவர் ஸ்ரீனிவாசன், இன்னொருவர் சத்யஜித் ராய். காலை நடைப்பயிற்சியின் போது ஒரு நாள் கோவையில் ஸ்ரீனிவாசனை கண்டேன். பரவசம் அடைந்து அவர் அருகில் சென்று ஏதேதோ உளறினேன். சிரித்துக்கொண்டே கடந்து சென்று விட்டார். மலையாள படங்களின் ரசிகனான நான் எழுபதுகளில் பார்த்த படங்களில் ஸ்ரீனிவாசன் சிறிய வேடங்களில் வருவதை பார்த்திருக்கிறேன். பி ஏ பக்கர் என்ற புதிய அலை இயக்குனரின் மணிமுழக்கம், சங்ககானம், கே ஜி ஜார்ஜின் மன்னு போன்ற திரைப்படங்களில் கண்களில் பட்டார் அவர். எண்பதுகளில் சிறிய வேடங்களில் ஆரம்பித்து பின் முக்கிய வேடங்களுக்கு முன்னேறினார். I V சசியின் ஈநாடு படத்தில் கல்லூரி மாணவராகவும், இனியெங்கிலும் படத்தில் அரசியல்வாதியாகவும் பார்த்திருக்கிறேன். கே ஜி ஜார்ஜ் படங்களில் சிறிய வேடமாயினும் பளிச்சென்று தெரிவார் அவர். யவனிகாவில் நாடக கம்பெனி கணக்காளராகவும் பஞ்சவடி பாலம் படத்தில் பிச்சைக்காரனாகவும் நடித்திருந்தார். திரைப்படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுத ஆரம்பித்த போது மேலும் புகழ் பெறத் தொடங்கினார். அப்போது வளர்ந்து வந்த இயக்குநர்களான பிரியதர்சன், சத்யன் அந்திக்காடு போன்றவர்களின் படங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி அவற்றில் நடிக்கவும் செய்தார். பிரியதர்சனுக்கு ஆரம்பத்தில் எழுதிய படங்கள் பெரும்பாலும் அசட்டு காமெடிகளாக இருக்கும். போயிங் போயிங் ஒரு நல்ல உதாரணம். சத்யன் அந்திக்காடுக்கு எழுதியவை சமூக உணர்வுடன் நகைச்சுவை மிளிரும் வண்ணம் இருக்கும். பொதுவாக மலையாள திரையுலகில் திரைக்கதை ஆசிரியர்களுக்கு மரியாதை அதிகம். அவர்களை உரிய முறையில் இயக்குநர்கள் பயன்படுத்துவார்கள். Damodaran master, Thoppil Bhasi, P Bhaskaran, S N Swamy, M D Vasudevan Nair, Padmarajan, Lohithadas, Raghunath Paleri, Rabi Mekardian, Ranjith, Kallur Dennis, Cochin Haneefa, Balachandra Menon, Anjali Menon, Raghunath Paleri, Sreekumaran Thampi என்று பலர் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த மலையாள திரையுலகில் ஸ்ரீனிவாசனின் இடம் நன்கு அடித்தளமிட்டு நிலைத்து நின்றது. எனக்கு பிடித்த சில ஸ்ரீனிவாசன் திரைப்படங்களை இங்கு குறிப்பிட வேண்டும். இவரது நிறைய திரைக்கதைகள் தமிழிலும் பயன்படுத்தப்பட்டவை. சத்யன் அந்திக்காடு இயக்கிய காந்தி நகர் செகண்ட் ஸ்ட்ரீட் தமிழில் அண்ணா நகர் முதல் வீதி என்ற திரைப்படமாக வந்தது. அந்த திரைப்படத்தில் நாயகன் மோகன்லால் வேலையில்லாமல் அலைந்து அவரது நண்பனின் அறிவுரையின் பேரில் ஒரு நேபாளி கூர்கா வேடம் புனைந்து ஒரு காலனியில் காவலாளி ஆகிவிடுவார். அவர் படும் பாடுகளை நகைச்சுவை கலந்து எழுதியிருப்பார் ஸ்ரீனிவாசன்.
பிரியதர்ஷன் இயக்கிய மழை பெய்யுன்னு மத்தளம் கொட்டுன்னு படத்தில் ஸ்ரீனிவாசன் அமெரிக்காவில் படித்த திமிர்பிடித்த வாலிபனாக வருவார். மாதவன் என்ற தன் பெயரை எம் ஏ தவன் என்று மாற்றி வைத்துக் கொண்டு அவர்கள் வீட்டில் டிரைவராக இருக்கும் தன் பள்ளித்தோழன் மோகன்லாலை எப்பொழுதும் அவமதித்துக் கொண்டே இருப்பார். தனக்கு பெண் பார்க்க செல்லும் போது மாறுவேடத்தில் சென்றால் பெண்ணை பற்றி முழுவதும் தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்து தான் டிரைவராகவும் டிரைவரை முதலாளியாகவும் ஆள்மாறாட்டம் செய்து செல்வார்கள். வெடிச்சிரிப்பு நிறைந்த இந்த திரைப்படம் பெரும் வெற்றி பெற்ற படமும் கூட. அந்திக்காடு இயக்கிய சன்மனசுள்ளவர்க்கு சமாதானம் தமிழில் இல்லம் என்ற பெயரில் இந்த படம் வந்தது. வாடகை வீட்டில் குடியிருப்பவர்களுக்கும் வீட்டு சொந்தக்காரர்களுக்கும் நடக்கும் சட்ட போராட்டம் மற்றும் உரிமை போராட்டம் குறித்த திரைப்படம் இது. இதில் வீட்டு உரிமையாளராக மோகன்லாலும் போலீஸ் அதிகாரியாக ஸ்ரீனிவாசனும் நடிப்பார்கள். ஸ்ரீனிக்கு நகைச்சுவை மிளிரும் ஒரு பாடல் கூட இந்த படத்தில் இருந்தது. இதே இயக்குனரின் T B Balagopalan M A நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த வாலிபன் ஒருவனது கனவுகள் மற்றும் முயற்சிகள் குறித்து எழுதப்பட்ட திரைப்படம். அந்திக்காடு, மோகன்லால், ஸ்ரீனிவாசன் இவர்கள் கூட்டணியின் மிக பெரும் வெற்றி படம் நாடோடி காற்று தமிழில் கதாநாயகன் என்ற பெயரில் வந்தது. இயக்குநர்கள் சித்திக்லால் எழுதிய கதைக்கு ஸ்ரீனிவாசன் திரைக்கதை அமைத்து வசனம் எழுதிய படம் இது. ஒரு நிறுவனத்தில் கடைநிலை ஊழியர்களாக பணிபுரியும் இரு வாலிபர்கள் வேலை பறிபோனவுடன் பல சுயதொழில் முயற்சிகளில் ஈடுபட்டு தோல்வியடைந்து கள்ளத்தோணியில் துபாய் செல்ல முயற்சி செய்கிறார்கள். இவர்களை ஏற்றி செல்பவன் சென்னையில் இறக்கி விட்டுவிட்டு இதுதான் துபாய் என்று சொல்லிவிட்டு செல்கிறான். பிறகு நடக்கும் சம்பவங்கள் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். இருவரும் காவல்துறையில் பணியில் சேரும் அளவுக்கு செல்வார்கள். நாடோடி காற்று படத்தின் இரண்டாம் பாகம் பட்டின பிரவேசம் அந்திக்காடு இயக்கத்தில் வெளியானது. மூன்றாம் பாகமான அக்கரே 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 பிரியதர்ஷன் இயக்கத்தில் வெளியானது. மலையாள திரையுலகில் மோகன்லாலும் ஸ்ரீனிவாசனும் ஏற்று நடித்த வேடங்களின் பெயர்களான தாசனும் விஜயனும் சாகாவரம் பெற்றவையாக திகழ்கின்றன. முகுந்தேட்டா சுமித்ரா விலிக்கின்னு இது தமிழில் பூமணம் என்ற பெயரில் வந்தது என்று நினைக்கிறேன். இந்த திரைப்படம் ஆமை முயல் கதையை அடிப்படையாக கொண்டது. இந்தியில் வெளியான கதா என்ற படத்தை தழுவியது. ஸ்ரீனிவாசன் இதில் கேரளத்துக்குரிய பாத்திரங்களை படைத்தார். கதை சென்னையில் நடந்த போதும். அப்பாவியாக மோகன்லாலும் மோசடி பேர் வழியாக ஸ்ரீனியும் நடித்திருந்தனர். பிரியதர்ஷன் இயக்கிய வெள்ளானைகளுடைய நாடு இது இந்தியில் கட்டாமீட்டா என்று வந்தது. இதுவும் இன்னொரு வெற்றி படம். இதன் கதையை ஸ்ரீனிவாசன் பிரியனிடம் விவரித்த போது இயக்குனருக்கு நம்பிக்கையே வரவில்லையாம்.
அரசு அலுவலக ஒப்பந்த பணி கான்ட்ராக்டர்கள் மற்றும் அவர்களுடன் தொடர்புள்ள சட்ட விதிகள் குறித்து படம் எடுத்தால் மக்கள் எப்படி பார்ப்பார்கள் என்று கவலைப்பட்டாராம். ஆனால் இவர் ஒவ்வொரு நாள் படப்பிடிப்புக்கு எழுதி கொண்டு வந்த வசனங்களையும் காட்சி விவரிப்புகளையும் கேட்ட படப்பிடிப்பு குழுவினர் விழுந்து விழுந்து சிரித்தார்களாம். ஒரு பஞ்சாயத்தில் டெண்டர் எடுத்திருக்கும் கான்ட்ராக்டர் ஒருவர் படும் பாடுகளையும் அரசு அலுவலக ஊழல்களையும் அழகாக நகைச்சுவையாக சித்தரித்த திரைப்படம் இது. ஒரு காட்சியில் பழுதாகி போன ரோடு ரோலரை அங்கிருந்து நகர்த்தி செல்ல ஒரு யானையை வாடகைக்கு அமர்த்தி அதை இழுக்க வைக்க அதை தொடரும் சம்பவங்கள் நகைச்சுவையாகவும் ஹீரோவுக்கு சோகமாகவும் நடைபெறும். மோகன்லால் அந்திக்காடு ஸ்ரீனிவாசன் கூட்டணியில் வெளியான இன்னொரு வெற்றி படம் வரவேற்பு. ஊருக்கே வராமல் நீண்ட காலமாக வளைகுடா நாட்டில் பணிபுரிந்து ஊர் திரும்பியிருக்கும் வீட்டின் கடைசி தம்பியை அவனுடைய இரண்டு அண்ணன் அண்ணிகளும் மேலும் சுரண்ட முயற்சிக்கின்றனர். ஓட்டல் நடத்தும் ஒரு அண்ணன் இவனை ஓட்டல் தொழிலுக்கு இழுக்கிறான். இன்னொரு சகோதரன் தான் நடத்தும் அப்காரி பிசினஸுக்கு, அதாவது சாராய விற்பனைக்கு முதல் போட சொல்கிறான். இருவரின் பேச்சையும் கேட்காமல் ஒரு ரூட்டில் ஓடிக்கொண்டிருக்கும் பஸ் ஒன்றை விலைக்கு வாங்கி புதிய தொழில் ஒன்றை தொடங்குகிறான். இந்த பஸ் தொழில் அவனுக்கு பல படிப்பினைகளை தருகிறது. பணியாட்களின் துரோகம், அரசு அதிகாரிகளின் கண்டிப்பு, தொழிலாளர் சங்க தலைவர்களின் அராஜகம் என்று பல விஷயங்களை அனுபவித்துவிட்டு மீண்டும் அயலகம் கிளம்பும் முடிவுக்கு தள்ளப்படும் நிலை. இந்த அவல நகைச்சுவை ஸ்ரீனிவாசனுக்கே உரியது. இயக்குனர் கமல் இயக்கிய பாவம் பாவம் ராஜகுமாரன் தமிழில் கோபுர வாசலிலே என்று வந்தது. நான்கு தனி பயிற்சி கல்லூரி ஆசிரியர்கள் கொண்ட குழுவில் எப்படி மூன்று பேர் ஒருவனை ஏமாளியாக்கி சுகிக்கின்றனர் என்பதுதான் கதை. நாயகனாக ஸ்ரீனிவாசன் நடித்திருந்தார். சத்யன் அந்திக்காடு இயக்கிய தலையணை மந்திரம் கூட்டு குடும்பத்தில் ஒரு மருமகள் ஏற்படுத்தும் விளைவுகளை நகைச்சுவையுடன் அலசிய படம். கொஞ்சம் சீரியஸ் படமும் கூட. சத்யன் அந்திக்காடு இயக்கிய இன்னொரு திரைப்படம் சந்தேஷம், தமிழில் வீட்டைப்பார் நாட்டைப்பார் என்ற பெயரில் வந்தது. பணி ஓய்வு பெற்று வீடு திரும்பும் ஒரு ரயில்வே அதிகாரி தன் இரண்டு மகன்களும் உருப்படாமல் அரசியல் பித்து பிடித்து திரிவதை பார்த்து வருத்தப்படுகிறார். சட்டம் படித்த மூத்த மகன் கம்யூனிஸ்ட் கட்சியில் தீவிர உறுப்பினர். வழக்குரைஞர் தொழிலை செய்யாமல் கட்சி அலுவலகத்தில் பருப்பு வடையும் தேநீரும் தோல்விக்கான காரணங்கள் குறித்த விவாதமுமாக நேரத்தை கழிப்பவன். இளையவனோ காங்கிரஸ் கட்சி உறுப்பினர். இருவருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் சண்டை தகராறு. எல்லா பொருளாதார சுமையையும் தந்தையே சுமக்க வேண்டியிருக்கிறது.
கேரளத்தின் லும்பன் அரசியலை இவ்வளவு பட்டவர்த்தனமாக ஒரு அங்கத சுவையுடன் ஸ்ரீனிவாசனை தவிர யாரும் எழுத முடியாது. இந்த படத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் நடைபெறும் உரையாடல்கள் அவ்வளவு அற்புதமானவை. ஆரம்பத்தில் கம்யூனிஸ்டாக இருந்த அனுபவம் ஸ்ரீனிவாசனை அவ்வளவு யதார்த்தமாக எழுத வைத்தது. மலையாளத்தில் இருந்த கம்யூனிஸ்ட் கொடியும் காங்கிரஸ் கொடியும் தமிழில் வந்தபோது மஞ்சள் கொடி நீலக்கொடி என்று மாறிப்போனதுதான் தமிழ் மண்ணின் அரசியல் முதிர்ச்சி. சுற்றுச்சூழல் இலாக்காவின் வேடிக்கையான விதிகள் சுயதொழில் செய்யும் வாலிபன் ஒருவனை சோதிப்பதை மிதுனம் திரைப்படத்தில் அருமையாக சித்தரித்திருந்தார். அழகிய ராவணன், அயால் கதை எழுதுகையானு, ஒரு மருவத்தூர் கனவு, உதயநானு தாரம் தமிழில் வெள்ளித்திரை என்று வந்தது. கதபறையும் போல் தமிழில் குசேலன், ஞான் பிரகாசன் என்று இன்னும் ஏராளமான திரைப்படங்களுக்கு எழுதியிருக்கிறார். ஸ்ரீனிவாசன் திரைப்படங்களில் வரும் பாத்திரங்கள் நாம் அன்றாடம் காணும் சாதாரண மனிதர்கள்தான். பால்காரர், பொற்கொள்ளர், ஜோதிடர், தையல்காரர், துணை நடிகர், குமாஸ்தா, டிரைவர், கண்டக்டர், போக்குவரத்து அதிகாரி, வெட்டி ஆபீசர், மெக்கானிக், மாட்டுத்தரகர், கிராமத்து திருடன், கோவில் பூசாரி என்று கதாபாத்திரங்களை உயிர்ப்புடன் உலவ விடுவார். ஒரு நடிகராக ஏராளமான திரைப்படங்களில் நகைச்சுவையை நல்கிய ஸ்ரீனிவாசன் அரவிந்தன் போன்ற மாபெரும் இயக்குநர்களின் திரைப்படங்களிலும் நடித்தவர். சிதம்பரம் படத்தில் ஸ்மிதா பட்டீலின் கணவராக முனியாண்டி என்ற தமிழனாக ஒரு சீரியஸ் வேடத்தில் நடித்திருந்தார். ஏராளமான திரைப்படங்களுக்கு எழுதிய ஸ்ரீனிவாசன் இரண்டு அருமையான திரைப்படங்களையும் இயக்கியிருக்கிறார். வடக்கு நோக்கி யந்திரம் படத்தில் தமிழில் திண்டுக்கல் சாரதி என்று வந்தது. ஒரு அச்சக உரிமையாளராக வருவார். தன்னை விட அழகிய ஒரு பெண்ணை மணமுடித்த பின் தாழ்வு மனப்பான்மையால் சந்தேகப்பை ஆட்டுவிக்க மனம் பிறழும் அளவுக்கு சென்றுவிடும் கதாபாத்திரம். சிந்தாவிஷ்டையாய ஷியாமலா தமிழில் சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி என்ற பெயரில் வந்தது. படத்தில் எப்பொழுதும் பிசினஸ் திட்டங்களை தீட்டிக்கொண்டு ஊர் சுற்றி கொண்டிருக்கும் ஒரு பள்ளி ஆசிரியர் பாத்திரம். மனைவி மக்களை பற்றி கவலை இல்லை. குடியும் நண்பர்களுடன் கும்மாளமும் வேறு. இவரை திருத்த சபரிமலைக்கு அனுப்பி வைக்கிறார்கள். திரும்பி வந்தவர் முழுமையான சாமியார் ஆகிவிட இவரை மீண்டும் சாதாரண மனிதனாக்க உறவினர்கள் படும் பாட்டை பற்றிய திரைப்படம் இது. ஸ்ரீனிவாசனின் இரண்டு வாரிசுகளும் திரைப்படங்களில் இப்போது புகழ் பெற்று வருகிறார்கள். வினீத் ஸ்ரீனிவாசன் பாடகர், திரைக்கதை ஆசிரியர், நடிகர், இயக்குனர் என்று பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். தியான் ஸ்ரீனிவாசன் நிறைய திரைப்படங்களில் பரபரப்பாக இயங்கி வரும் நடிகர். மலையாள திரையுலக வரலாற்றில் ஸ்ரீனிவாசனுக்கு எப்போதும் ஓர் ஒப்பற்ற இடம் உண்டு. நன்றி, வணக்கம்.